அன்பில் அப்படின்னு ஒரு க்ஷேத்திரத்துக்கு போக போகிறோம். இப்போ நான் சொல்கிறது அப்படியே ஜாகிரபிக்கலாக ஒன்றுக்கு ஒன்று வருதுங்கிறது இல்லை, அடுத்தடுத்து இப்போ இந்த விதேசமெல்லாம் சுற்றி சுற்றி காவேரியை சுற்றி தான் வரும். அப்போ அன்பில் என்கின்ற திவ்யதேசம். இந்த அன்பில் என்கின்ற திவ்யதேசத்துக்கு தட்சிண கயா அப்படின்னு பேர். இப்போ ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் கயா க்ஷேத்திரத்துக்கு போகணுங்கிற இச்சை, ஏன்னா கயா க்ஷேத்திரத்துக்கு போகணும், பித்திருக்களுக்கெல்லாம் பிண்டதானம் பண்ணணுங்கிறா. ஒருவேளை வசதி வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாருக்கோ ரொம்ப கயா க்ஷேத்திரம்னா இங்கேருந்து பாட்னாக்கு போய் பாட்னாலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கோ. அப்போ இந்த ஊருக்கு போயிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஊருக்கும் போக முடியலன்னா வீட்டில் இருந்தே ஸ்ராத்தம் பண்ணலாம், வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்க. அதனால தட்சிண கயா அப்படின்னு பேர் இந்த க்ஷேத்திரத்துக்கு. இன்னொன்னும் திரிவேணி, காவேரியிலேயே மூணு ஆறு சங்கமமாகக்கூடிய ஊர். காவேரி, சாவித்ரி, பல்குனி அப்படின்னு மூணு ஆறு வந்து சேரக்கூடிய ஊர். இப்போ நம்ம கர்நாடக தேசத்திலேயே பெங்களூர் பக்கத்தில் திருமுக்குடல் அப்படின்னு ஒரு இட இடம் இருக்கு இல்லையா, அந்த மூணு இடம் அங்கே வந்து சேரும். அதே மாதிரி மூன்று ஆறுகள் சேரக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு ஊர். ஐதிஹாசிகர்களுக்கு, for historians and people who work on epigraphy and inscriptions, this temple is very very important. ஏன்னா சோழர்கள், ராஜராஜ சோழனுக்கும் முன்னாடி இருந்த சோழர்கள் என்னெல்லாம் கைங்கரியம் பண்ணியிருக்கான்னு நிறைய கல்வெட்டு இந்த கோவிலில் இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். பெருமாளுக்கு திருவட வடிவழகிய நம்பி என்று பெயர். இப்போ வடிவழக நம்பின்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாள் கிழக்கு நோக்கிய கிடந்த திருக்கோலம் புஜங்க சயனம், அதாவது கையைத்தான் ஒரு ஒரு பற்றாசாக வைத்து கொண்டு பெருமாள் நமக்கு ஆசீர்வதிக்கும் கோலத்தில் சயன கோலத்தில் இருப்பா. நீங்க காவேரி ஓடக்கூடிய எந்த இடம் பாருங்க, பெருமாளுக்கு காவேரினா அவ்வளோ பிடிச்சி படுத்துன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காவேரியினுடைய அலைகள் குழு குழுன்னு காத்து போய் படுத்துண்டுறான்னு படுத்துன்றார். ஸ்ரீரங்கப்பட்டினத்தை படுத்துக்கிறார், சிவன சமுத்திரத்தில் படுத்துக்கிறார், அப்பால ரங்கனா படுத்துக்கிறார், ஸ்ரீரங்கநாதனா படிக்கிறார், பரிமள ரங்கநாதனா படிக்கிறார், அப்ப குடத்தானா படுத்துக்கிறார், திருக்குடந்தையில ஆறாவ முதனா படுத்துக்கிறார். கிட்டத்தட்ட நீங்க அப்படியும் இப்படியும் காவேரி காவேரி வழியாவே ஒரு பரிசல் வச்சுன்னு போயிடுங்களேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிடந்த கோலத்துல தான் பெருமாளை சேவிச்சுட்டே போவேன். கிடந்தான்னா என்ன? நடுவில் கேள்வியெல்லாம் கேட்பேன் நான். ஆ, கிடந்தான்னா என்ன? படுத்துன்னு இருக்கார். அதை படுத்துண்டானே சொல்லலாமேனா வித்தியாசம் உண்டு. படுத்துண்டான்னு தமிழில் சொன்னா அப்படின்னா முன்னாடி நின்றுட்டு இருந்தான், உக்காந்துட்டு இருந்தான், படுத்துட்டு இருக்கான், அப்புறம் எழுந்துப்பான்னு அர்த்தம். கிடந்தான்னு சொன்னா படுத்துட்டார், இனிமே எழுந்துக்கவே மாட்டார்னு அர்த்தம். அதனால தான் ஒருத்தர் படுத்துட்டார்னா கிடந்தான்னு சொல்லிடுவா. பெருமாளுக்கு கிடந்த கோலம், படுத்துண்ட கோலம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அங்கேருந்து அவர் எழுந்துக்க போறது இல்லையே. கிடந்த கோலம்.